நல்ல பிள்ளை, ரொம்ப பாருங்கள், அவங்களுள்ள ஒரு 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 இது ஒரு அவங்கள பற்றி நம்ம எப்படின்னா அது புரியல, ரொம்ப இந்த காலத்தில் இப்படி ஒரு இதை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லும்போது நீதி அங்கே நியாயம் அங்கே விளங்குது, நீதி நியாயம் அங்கே விளங்குது. உங்களை பற்றி எவ்வளோ இது இப்படி எப்படிங்க இல்லை இப்படிலாம் இருக்க முடியுது, இந்த காலத்தில் நான் இப்படி ஒருத்தவங்களை பார்க்க முடியல அப்படின்னா நீதி நியாயம் அங்கே விளங்குது. அவங்களுக்கு அதிகாரம் அங்கே தன்னை போல் வருது. அவர் சொல்கிறாரு, நான் உனக்கு அதிகாரத்தை தருவேன் அப்படின்றார். உன் கை சமுத்திரத்தை ஆளும் அப்படின்றார். சந்ததிகள் இந்த ஆசீர்வாதம் நம்மோடு முடிந்து விடவில்லை, நம்ம சந்ததிக்கு உண்டு. இந்த அவர் சொன்ன ஆசீர்வாதமும் இந்த அதிகாரமும் இந்த ஆளுமையும் நம்மோடு முடிந்து விடுறது கிடையாது. உன் சந்ததிக்கு தருவேனார். உன் சந்ததி அப்படின்னா தலைமுறை தலைமுறை தோறும் நான் அதை தருவேன் என்றார். அல்லேலூயா. இந்த வார்த்தைகளை நாம் நம்மோடு வைத்து கொள்ளாமல் நம்ம பின் சந்ததிக்கு கடத்தி கொண்டு போக வேண்டும். நம்முடைய சந்ததிக்கு அதை கடத்தி கொண்டு போகும்போது அவர்கள் நிலைநாட்டப்படுவார்கள். அப்போது ரெண்டாவது என்ன பண்ணுவாங்கன்னா ஆளுகை செய்வார்கள். நம்ம சந்ததி ஆளுகை செய்யும், நம்ம சந்ததி உயர்ந்த இடத்துல இருக்கும். இதை சரியாய் நம்ம புரிந்து கொண்டு இந்த வார்த்தையோடு நம்ம பழகுவோமானால், இந்த வார்த்தையோடு பயணம் செய்வோமானால் நம்ம சந்ததி எங்கே இருக்குன்னா உயர்ந்த இடத்துல இருக்கும், உயர்ந்த இடத்துல இருக்கும், உயர்த்தப்படுவாங்க. உயர்வு என்றால் என்ன? ஒரு உயர்ந்த இடம் என்றால் என்ன அப்படின்னா மதிப்பு, கனம், மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். சும்மா அங்கே இருந்துட்டு தலைவராக இருக்க, அவன் நிறைய பணம் சம்பாதிச்சிருக்கிறான், நிறைய கோடீஸ்வரர் அப்படி இருக்க அந்த உயர்வை சொல்லலை, அதுவும் கிடைக்கும். தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர் அந்த உயர்வையும் கொடுத்து அதற்கும் மேலான உயர்வை ஆண்டவர் தருவார். உயர்வு அப்படின்னா நாம் உண்மையும் உத்தமமாய் வாழ்கிறோம். இந்த உலகத்தில் உள்ள பாவத்துக்கு, உலகத்தில் உள்ள இந்த உலகம் கிடக்கு பாருங்க பொல்லாங்கன், அந்த பொல்லாங்கனை விட்டு விலகி, பாவத்தை விட்டு விலகி, இங்கே இருக்கிற சாபத்தை விட்டு விலகி நம்ம வாழ்கிறோம் பாருங்க, நம்ம உயர்வானவர்கள். உயர்வானவர்கள் பொய் சொல்லலை, களவு செய்யலை, திருடலை, இந்த மாதிரி இதெல்லாம் நமக்கு அதெல்லாம் பிடிக்காது. என் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அது பிடிக்காது அப்படின்னு நம்ம சொல்லும்போது நம்ம உயர்ந்தவர்கள். நாம் சொல்லிக்கொள்ளணும், நான் உயர்த்தப்பட்டிருக்கிறேன். உயர்வுனா நிறைய கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான பொருட்களையும் வீடுகளையும் சொத்துக்களையும் வைத்திருக்கிறவர்கள் மட்டும் கிடையாது. நாம் இந்த சத்தியத்தின்படி வாழும்போது உயர்ந்தவர்கள். இந்த சத்தியத்தின்படி நடக்கும்போது நம்ம யாரா உயர்ந்தவர்கள். இந்த சத்தியம் நம்மளை அப்படி கொண்டு போகும், உயர்வான நிலை கொண்டு போகும். இந்த பூமியில் வாழ்ந்து ஒரே ஒரு வாழ்க்கை தான். அந்த ஒரு வாழ்க்கையை முடிஞ்சு போகும்போது எல்லாரும் ஒரு நாள் போகணும். போகும்போது அது பேசப்படும், ஐயோ இதை முன்னாடியே நம்ம செஞ்சுருக்கலாமே, இவ்வளோ இவ்வளோ இது இருந்திருக்கு, நமக்கெல்லாம் தெரியாமல் போச்சுன்னு எத்தனையோ பேர் சொல்லுவாங்க. இதெல்லாம் நாமளும் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்க இருக்கிற வரைக்கும் அது பேசப்படாது, போனதுக்கப்புறம் தான் பேசுவாங்க.
எவ்வளோ பேர் போகிற அன்னைக்கு அந்த வார்த்தைகள் பேசப்படும். அதுதான் அந்த உயர்வு. அப்புறம் இருக்கும்போதும் என்ன நடக்கும்னா, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அந்த உயர்வான இடமும் அந்த உயர்வான மதிப்பும் கனமும் உண்டாகும். நாம் இந்த சத்தியம், இது சத்தியம், நாமெல்லாம் சத்தியத்துக்குரியவர்கள். நம்ம சத்தியத்துக்கு கட்டுப்படணும். சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு நடந்தாதான் நாம் இந்த உலகத்தில் உயர்வான நன்மைகளை பெற முடியும், உயர்வான இடத்துல இருக்க முடியும். அந்த உயர்வு நமக்கு கிடைக்கும். நம்ம எங்கெங்கேயோ ஏதோ இருக்கலாம், நம்மளோட எவ்வளோ அதெல்லாம் உயர்வே கிடையாது. பெரிய பெரிய அவங்க பாருங்க அப்படி இருக்காங்க, இவங்க பாருங்க இப்படி இருக்காங்க, அவங்க பாருங்க எத்தனை அப்படி, அதெல்லாம் உயர்வே கிடையாது. அது இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போகும். ஒரு சின்ன வியாதிக்கு பதில் சொல்ல முடியாது. ஒரு சின்ன இதுக்கு ஒரு நொடியில் அத்தனையும் போகும், ஒரு செகண்டில் அத்தனையும் காலியாகும். அது இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போகும். பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இன்னைக்கு ஒருத்தங்க கையில், நாளைக்கு ஒருத்தங்க கையில். ஆனால் நம்முடைய மதிப்பும் கனமும் அது இருக்கு பாருங்க, அதுதான் என்றைக்கும் நம்மோடு கூட வரும், நம்மோடு கூட அது நிற்கும். நம்ம போனதுக்கு அப்புறமும் பேசப்பட்டு கொண்டிருக்கும். நம்ம போனாலும் நம்முடைய மதிப்பும் நம்முடைய உயர்வும் நம்முடைய கனமும் இங்கே பேசப்பட்டு கொண்டே இருக்கும். நாம் போயிடலாம், ஆனால் நம்ம அங்கே வாழ்ந்து கொண்டே இருப்போம். அநேக உள்ளத்தில் வாழுவோம், அநேகருடைய இருதயங்களில் வாழுவோம், அநேகருக்கு முன்பாக நம்ம தெரிவோம். நாம் போயிடுவோம். நான் போயிட்டாலும் அநேக கண்கள் பார்க்கும். அடிக்கடி நிறைய அப்படிப்பட்ட மகான்கள் போயிருக்கிறாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது சார் அந்த வார்த்தை பேசப்பட்டு கொண்டே வருது. வேதத்தில் இருந்தால் இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்ட நிறைய தீர்க்கதரிசிகள், ஊழியக்காரர்கள், இவங்களெல்லாம் பற்றி நமக்கு எழுதி இன்றைக்கி வரலாறு எழுதி நம்மெல்லாம் படிக்கிறோம். வேத புஸ்தகத்தில் அவங்க பேரெல்லாம் இடம் பெற்றிருக்கு அப்படின்னா அவங்க அந்த உயர்வை பெற்றுக்கொண்டார்கள், அந்த கனத்தை பெற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கி இதெல்லாம் பேர் வந்திருக்கு.